அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய மந்திரம் அரபி வசிய மந்திரம். இந்த வசிய மந்திரத்தை பயன்படுத்தி எப்பேற்பட்ட நபரையும் நீங்கள் வசியம் செய்யலாம். பெண் வசியம், ஆண் வசியம், கணவன் வசியம், மனைவி வசியம், நண்பர்கள் வசியம், உறவினர்கள் வசியம். நீங்கள் உங்களுடைய அலுவலகத்தில் யாரையேனும் வசியம் செய்ய நினைக்கிறீர்கள் என்றால் இந்த வசிய மந்திரத்தை பயன்படுத்தி எளிதாக வசியம் செய்யலாம். சில பேர் ஓனரை வசியம் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. சில கம்பெனிகளில் பிரச்சனை இருக்கும், ஓனர்கள்னால வேலை செய்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவங்க இந்த மாதிரியான வசிய முறைகளை பயன்படுத்தலாம். இந்த வசிய மந்திரம் சக்தி வாய்ந்தது. இதை நீங்கள் எப்படி ஜபிக்கணும், அதாவது ஓதணுங்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த பதிவு பயன் தரட்டும். இதில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் டைமிங்லாம் எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த டைம் வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். குறிப்பிட்ட நபரை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணால் போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மந்திர ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இறைவணக்க மந்திரமான சல் அல்லாஹு தாலா அலி உசல்லம் இந்த மந்திரத்தை 3 முறையிலேருந்து 11 முறை சொல்லலாம். சொல்லி முடிச்சப்பறம் நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ண வேண்டியிருக்கும். ஏற்கனவே சொல்லிட்டேன், டைமிங்லாம் எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டு அவங்களுடைய உருவத்தை உங்களுடைய மனசில் பதிச்சு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணால் போதும். 111 முறை ஜபம் பண்ணும். ஹவ்வல் ஐயுல் கையும், ஹவ்வல் ஐயுல் கையும் இந்த மந்திரத்தை 111 முறை ஜபம் பண்ணி முடிச்சப்பறம் சல் அல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை மறுபடியும் 3 வாட்டி ஜபம் பண்ணி இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. இன்னார் எனக்கு வசியமாக வேண்டும், என் சொல் பேச்சு கேட்டு நடக்க வேண்டும், என் இஷ்டப்படி நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய விருப்பமான நபரை கண்ணை மூடி நினச்சிக்கிட்டு அவங்க உங்கள் எதிர்க்க நிற்கிற மாதிரி பாவிச்சுக்கிட்டு 3 வாட்டி அவங்க மேலே ஊதி விடுற மாதிரி பாவனை பண்ணி ஊதி விடுங்க. நிஜமாகவே ஊதணும். இப்படி ஊதி விடுற பட்சத்தில் நிரந்தர வசியம், நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைக்கும். 2 நாள் 3 நாள் கூட பண்ண ஒன்றும் தவறே கிடையாது. முதல் நாள் ரிசல்ட் கிடைக்கும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட நீங்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி வசியம் செய்யலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.